நீங்க அதே குறிப்பா இங்க இருந்து படிச்சு போனவங்க யாருமே குறைஞ்சவங்க இல்லை, எல்லா துறையிலையும் நல்லா தான் இருக்கிறாங்க. இந்த முதல் இனிஷியல் ஹர்டில்ஸ், இந்த தடங்கல்கள், இதெல்லாம் தடங்கல்கள் தான். இந்த தடங்கல்களை நீங்க தாண்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க தாவி தான் குதிப்பீங்க.
முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
குதிக்கணும். குதிச்ச பிறகுதான் தெரிய வரும் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதுன்னு. அதுக்கு பிறகுதான் அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு நமக்கு ஒரு தைரியம் வரும். அதுக்கு பிறகு பாருங்க, முதல் நாள் குதிச்சவன் எவ்வளவு தயங்கி இருப்பான், அதே ஆளு ஒரு வாரம் கழிச்சு பாருங்க சந்தோஷமா ஓடுவான். முதல் நாள் ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடுவான், அப்பா கூப்பிடுவார் நீச்சல் கத்துக்க வான்னு, கிணத்தை விட்டே ஓடுவான். ஒரு வாரம் கழிச்சு கிணத்தை விட்டே வரமாட்டான். இதுதான் வாழ்க்கையின் தத்துவம்.
ஆரம்பிக்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிபி. பிறந்தது கேரளா. எங்கள் அப்பா அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, டாக்டர். எங்கள் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். Courtallamல வந்து பாரத்னு ஒரு ஹாஸ்டல், அங்கே என் கசின்ஸ் எல்லாமே படித்தாங்கன்னு சொல்லி அங்கே போய் போட்டாங்க. அங்கே
எழுபத்தி ஒன்பதாம் நாள் இரவு ஏழு ஐந்து.
ரொம்ப சந்தோஷம். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
சரி, ஜாலியாக இருக்காங்கல்ல எல்லாரும்? அவ்வளோதான். ம் ம் சரி,
எல்லாரும் அந்த விஷயம் சொல்லி விட்டாங்க. எங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், சீனியர்ஸ் எல்லாரும் எல்லாரும்.
எல்லாரும்
ஸோ அவங்க சார்பில் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.
Bigg Boss house.
ம் நன்றி.
Okay, happy new year, happy Christmas. ஆமா, இன்னொரு குட் நியூஸ் உங்களுக்கு. என் ஒய்ஃப் வந்து இவங்க அம்மா ஃபாஸ்டிங் பிரேயர், அனைவரும் நலமுடன் நன்றாக வர வேண்டும்.
சூப்பர் சூப்பர்.
ஓகே, அவங்களுடைய பிளெஸிங்ஸ் உங்க எல்லாருக்கும் இருக்குது. எல்லாம் எல்லாருக்கும் பாத்துக்கிறேன் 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 பாத்துக்கிறேன்.
நாங்களும் ரொம்ப அமீர் தான் தாங்கி கூட்டு போறாரு. வாங்க, கம் கம் this come.
ஆமா, அமீர் தான் முதல்ல வந்த உடனே அமீர் தான் பார்த்த உடனே அமீர் தான் பார்த்தேன்.
பண்ணிட்டு வான்னு என்ன கூட சொல்லலையே, வா. சரி, ஓகே,
நீ ஆக்சுவலி வின் பண்ணிட்டு.
பாய்.
Thank you Ameer, thank you very much. Thank you டா. Thank you thank you thank you bye bye bye.
Bye, Welcome.
Thank you.
Okay, bye. பா பா பாப்போம், போயிரும்.